Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் பதினைந்தாம் தேதி நாளை நாளுடைய கிழமை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையானது வருதுங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னா பங்குனி ஒன்றானது பிறக்க போகுது. ஸோ நாளை நாள் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரி மாற்றங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பன்னெண்டு ராசி நேயர்களும் நாளை நாள் பிறக்கக்கூடிய பங்குனி ஒன்றில் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நாளை நாள் நடக்கக்கூடிய விஷயங்களை கண்டிப்பா நீங்க அறிந்து நாளை நாள் செயல்படலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ பன்னெண்டு ராசி நேயர்களும் உங்களுடைய ராசிக்கு நாளை நாள் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நாளை நாள் ராசி பலன்ல மேச ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பழைய நினைவுகள் மூலம் சுகமான அனுபவங்கள் உருவாகலாம். உறவினர் வழியில் பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பு நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். மனதை உறுத்திய சில பிரச்சனைகள் நாளை நாள் குறைவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாகன மாற்றம் குறித்த சிந்தனைகள் உங்களுடைய மனதில் மேம்படலாம். நெருக்கமானவர்களை பற்றிய புரிதல் உங்களுக்கு மேம்படும். வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் உங்களுக்கு கைகூடி நடக்கலாம். உத்தியோக பணிகளில் பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு நாளை நாள் மதிப்புகள் அதிகரிக்கும். மேசராசி நேயர்களுக்கு நாளை நாள் லாபம் நிறைந்த நாளாக இருக்கலாம். மேசராசியில அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அனுபவம் கிடைக்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பிரச்சனைகள் குறையலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா மதிப்புகள் அதிகரிக்கும். அடுத்ததாக ரிஷப ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது புதிய முயற்சிகளில் சாதகமான முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையலாம். கற்பனை சார்ந்த துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். நம்பிக்கையானவர்களை பற்றிய புரிதல் நாளை நாள் உங்களுக்கு மேம்படலாம். உத்தியோகத்தில் பொறுப்பும் அலைச்சலும் அதிகரிக்கும். நாளை நாள் ரிஷப ராசி நேயர்களுக்கு நிறைவு நிறைந்த நாளாக இருக்கலாம். ரிஷப ராசியில கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா முடிவுகள் கிடைக்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வாய்ப்புகள் உண்டாகலாம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் புரிதல் மேம்படலாம். அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது உறவினர் வழியில் அனுகூலம் உங்களுக்கு உண்டாகலாம். விலையுயர்ந்த பொருட்களில் கவனம் நாளை நாள் உங்களுக்கு அவசியம். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நாளை நாள் நல்லதாக இருக்கலாம். புதிய துறை சார்ந்த தேடல்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். விரும்பிய உணவுகளை உண்டு மகிழக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல மிதுன ராசி நேயர்களுக்கு கடன் தொடர்பான நெருக்கடிகள் நாளை நாள் கண்டிப்பா குறையலாம். நாளை நாள் மிதுன ராசி நேயர்களுக்கு விருத்தி பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். மிதுன ராசியில மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அனுகூலம் உண்டாகலாம்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் தேடல்கள் அதிகரிக்கும். புனர்பூசத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா நெருக்கடிகள் குறையலாம். அடுத்ததாக கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் வீட்டாரின் ஒத்துழைப்பு நாளை நாள் உங்களுக்கு அதிகரிக்கும். தடைகளை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படலாம். தேவைகளை அறிந்து நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நாளை நாள் உங்களுக்கு பிறக்கலாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் ஈடேறும். நாளை நாள் உங்களுக்கு வரவு நிறைந்த நாளாக இருக்கலாம். கடகராசியில புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா ஆதரவான நாளாக இருக்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது முயற்சிகள் ஈடேறலாம். அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது சுப காரிய பேச்சுவார்த்தைகள் நிறைவேறலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவுகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். அணுகு முறைகளில் சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகலாம். தன வருவாய் மேம்படுவது தொடர்பான சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். கற்பனை தொடர்பான எண்ணங்கள் உங்களுக்கு கூடலாம். இலக்கியம் சார்ந்த துறைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். நாளை நாள் உங்களுக்கு மறதி நிறைந்த நாளாக இருக்கலாம். சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஆதரவுகள் கிடைக்கலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கலாம். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகலாம். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. பூர்வீக சொத்துகளால் லாபங்கள் கிடைக்கலாம். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகலாம். துணைவர் இடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக மாறலாம். சுப காரிய முயற்சிகள் கைகூடி நடக்கலாம். வியாபாரம் நிமித்தமான அரசு சார்ந்த உதவிகள் உங்களுக்கு சாதகமாக அமையலாம். நாளை நாள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளாக மாறலாம். கன்னிராசில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் நாளை நாள் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் நாளை நாள் அனுசரித்து செல்லலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா சாதகமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். குண நலன்களில் மாற்றங்கள் ஏற்படும். கால்நடை தொடர்பான விஷயங்களில் கவனம் உங்களுக்கு அவசியம். பயண செயல்பாடுகளில் புது அனுபவம் உங்களுக்கு கிடைக்கலாம். பயனற்ற பேச்சுக்களையும் வாக்குறுதிகளையும் நாளை நாள் நீங்க குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். கடன் சார்ந்த விஷயங்களில் பொறுமையை கையாளுவது உங்களுக்கு நல்லதுங்க. நாளை நாள் துலாம் ராசி நேயர்களுக்கு நலம் நிறைந்த நாளாக இருக்கலாம். துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அனுபவம் கிடைக்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பொறுமை வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாளை நாள் நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். ஆன்மீக பணிகளில் தனிப்பட்ட ஆர்வம் உங்களுக்கு உண்டாகும்.
கடன் சார்ந்த இன்னல்கள் குறையலாம். உத்தியோக பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மருத்துவ சார்ந்த துறைகளில் லாபகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். நாளை நாள் உங்களுக்கு மறதி மறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஆர்வம் உண்டாகலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் லாபகரமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். வழக்கு விஷயங்களில் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு ஏற்படும். துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கலாம். வியாபார சிந்தனைகள் மனதில் உங்களுக்கு மேம்படும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கலாம். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நாளை நாள் மறையலாம். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். நாளை நாள் அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளாக தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கலாம். தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் துரிதம் உண்டாகலாம். பூரடாம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு குழப்பங்கள் குறையலாம். அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது சகோதரர் வழியில் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கலாம். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக மாறலாம். அரசு துறைகளில் நிதானம் அவசியம். சிறு தூர பயணங்கள் மூலம் மனதளவில் மாற்றங்கள் உண்டாகலாம். எதிர்பாராத சில சாதகமான அதிர்ஷ்டகரமான புதிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். இடம் மாற்றம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கலாம். நாளை நாள் உங்களுக்கு பெருமை நிறைந்த நாளாக இருக்கலாம். மகர ராசியில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது அனுசரித்து செல்வது நல்லதாக மாறலாம். திருவோணத்தில் பிறந்த நேயர்களுக்கு நிதானம் அவசியம். அவிட்டத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கலாம். அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் உத்தியோகம் நிமித்தமான பயணங்கள் மூலம் அலைச்சல் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. ஆவணம் சார்ந்த செயல்பாடுகளில் விழிப்புணர்வு அவசியம். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் கால தாமதம் உங்களுக்கு உண்டாகலாம். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நாளை நாள் உங்களுக்கு நல்லதுங்க. எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனம் உங்களுக்கு அவசியம். நாளை நாள் கும்பராசி நேயர்களுக்கு விவேகம் வேண்டிய ஒரு நாளாக மாறலாம். கும்பம் ராசில அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அலைச்சல் ஏற்படலாம். சதயத்தில் பிறந்த நேயர்களுக்கு விழிப்புணர்வு அவசியம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு கவனம் கண்டிப்பா அவசியம். அடுத்ததாக மீனம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சூழல் உருவாகலாம். மனதில் பலவிதமான இலக்குகள் பெருக்கலாம். வியாபாரத்தில் நாளை நாள் உங்களுக்கு லாபங்கள் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் தெளிவு பெருக்கலாம். தவறிய சில பொருட்கள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம்.
நாளை நாள் உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக மாறலாம். மீனம் ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் இலக்குகள் பெருக்கலாம். உத்திராடாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு தெளிவு அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அனுகூலமான ஒரு நாளாக இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல நாளை நாள் ராசி பலன்ல பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன பலன் கிடைச்சிருக்கு, இதனால உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கக்கூடிய நேயர்கள் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.